அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை நாம் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று வாழ்க்கையில் உள்ள வறுமை நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், வேதனை, துன்பம், துக்கம் அனைத்தும் நீங்கும். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தரித்திரம், முசீபத் அனைத்தும் நீங்கும். அந்த அளவுக்கு சிறந்த பொக்கிஷமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இந்த திக்ரை ஓதுவோம். நாம் ஃபர்லான தொழுகைகளை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்வதின் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, யார் தொழுத இடத்தை விட்டு எழுந்து செல்லாமல் சிறிது நேரம் அமர்ந்து பிரார்த்தனைகளிலும் அதே போன்று திக்ருகளிலும் ஈடுபடுகிறாரோ அவர்களுக்காக மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொழுதவுடனே எழுந்து செல்லாமல் சிறிது நேரம் அமர்ந்திருந்து துஆக்களிலும் அதே போன்று திக்ருகளிலும் ஈடுபடுவோம். மலக்குமார்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள். மலக்குமார்களினுடைய துஆ நமக்கு கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ரினுடைய சிறப்பு மிகச்சிறந்த ஒரு சிறப்பு. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமை நீங்கும், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், கடன் நீங்கும், முசீபத் தரித்திரம் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு திக்ர். அதே போன்று பணத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு திக்ர். அந்த திக்ர் தான் லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன் என்ற இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான், நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.